ஹர ஹர நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. வாகீசாத்யாः சுமனசः சர்வார்த்தானாமுபக்ரமே யன்னத்வா கிருதகிருத்யாः ஸ்யுஸ்தன்னமாமி கஜானனம். யஸ்ய நிஸ்வசிதம் வேத யோ வேதேभ्योऽखिलं ஜகத் நிர்மமேதமஹं வந்தே வித்யாதீர்த்தமஹேஸ்வரம். கிருத்திகா மண்டல வேத பாராயணம் ஒரு மண்டலத்துக்கு சுவாமி சந்நிதியில நித்தியம் 6 மணியிலிருந்து 7 மணி வரைக்கும் பிரதி வருஷமும் கணபாராயணமாக சுவாமி நடத்தின்னு இருக்கார். முதல் வருஷம் கணம் நம்ம பாடசாலையில் வந்து முதல் பேட்ச் 9 பேர் ஆரம்பிச்சு, அப்போ அவளுக்கெல்லாம் பாடசாலையில் உட்காந்து அபியாசம் பண்ணுறது, பரீட்சை கொடுக்கறது, இதுக்கப்புறம் வெளியில வந்து இந்த மாதிரி ஒரு பாராயணம் அபியாசம் அப்படிங்கிறது இந்த ரத்னகிரீஸ்வரர் சந்நிதியில தான் அவளுக்கு எல்லாமே ஆரம்பமாச்சு. அன்னைக்கு முதல் பேட்சுக்கு அந்த மாதிரி ஆரம்பிச்சது. இப்போ வரைக்கும் ஒரு 25 வித்தியார்த்திகள் கணம் முடிச்சு பரீட்சை கொடுத்து அவ எல்லாம் வாத்தியாரா இருக்கா ஒரு ஒரு இடத்துல. அதுக்கு காரணம் இந்த சந்நிதியில வந்து அவ எல்லாரும் இங்க கணபாராயணம் பண்ணினதோட அந்த விசேஷம். சுவாமி வந்து அப்படி ஒரு அனுகிரக மூர்த்திங்கிறது பிரத்யட்சமாக காமிக்கிறார். ஏன்னா இன்னைக்கு ஒரு ருத்ரன் சமகம் அத்தியனம் பண்ணணும் அப்படின்னாலே ரொம்ப சிரமமா இருக்கு. அப்போ ஒரு 10 வருஷ காலம் அம்மா அப்பாவை விட்டுட்டு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் அபியாசம் பண்ணி 10 வருஷம் பூர்த்தி பண்ணாதான் இப்படி உக்காந்து பாராயணம் பண்ண முடியும். அப்போ இது எல்லாமே நம்ம ஆசைப்பட்டாலும் சுவாமி அனுகிரகம் இல்லைன்னா நடக்காது. இந்த இடத்துல பரிபூர்ணமாக ஆச்சாரியாவோட அனுகிரகம், சுவாமி அனுகிரக மூர்த்திங்கிறது இந்த வேத பாராயணமே ஒரு பிரமாணம். அப்பேற்பட்ட இந்த வேத பாராயணத்துல நமக்கு பிரதி ஒரு மனுஷனும் நித்தியம் 5 விதமான யஜ்ஞங்கள் பண்ணணும்.
இது வேதம் நமக்கு விதிக்கிறது. வேதம் ஒன்று சொல்றது அப்படின்னா அது முடிஞ்சா பண்ணு, ஆப்ஷன் அப்படிலாம் கிடையாது, அவசியம் பண்ணியே ஆகணும். அது என்ன 5 விதமான யஜ்ஞங்கள் அப்படின்னு பார்த்தா, பஞ்சவா ஏதே மகாயஜ்ஞா சததி பிரதாயந்தே சததி சந்திஷ்டந்தே தேவ யஜ்ஞ பித்ருயஜ்ஞோ மனுஷ்ய யஜ்ஞோ பிரம்ம யஜ்ஞ இதி யதக்னௌ ஜுஹோத்யபி சமிதம் தத்தேவ யஜ்ஞ சந்திஷ்டதே.
तत्पितृयज्ञः सन्तिष्ठते बलिकं हरति
यज्ञः सन्तिष्ठते ब्राह्मणेभ्यो नन्ददाति तन्मनुष्य यज्ञः सन्तिष्ठते।
ब्रह्मयज्ञः सन्तिष्ठते यदृचोधीते
सदा अभिवहन्ति यद्विजोगुंसि यागत्सामानि सोमकेभ्यः पवते तदर्वाङ्गिरसोमधो कूल्यानि ब्राह्मणानीतिहासान् पुराणानि कल्पान् गाथानाराशकं यास्य पितॄन् सदा अभिवहन्ति தேவாஸ்தர்ப்பயதி. இப்போ இந்த அனுவாகம் சொன்னது முழுக்க நித்தியம் நம்ம எல்லாரும் பண்ண வேண்டிய விஷயங்கள். இது என்னால் முடியல அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம நித்தியம் ஆகாரம் சாப்பிட்றோம், ஒரு நாள் கூட சாப்பிடாம இருக்கிறது இல்லை அப்படின்னு வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த 5 யஜ்ஞங்களை விடாம பண்ணணும். அந்த 5 யஜ்ஞங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, தேவ யஜ்ஞம், நம்ம பண்ண வேண்டிய தேவதைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆகுதிய அக்னி உபாசனைய அவசியம் பண்ணணும். பித்ருயஜ்ஞம், பித்ருக்களுக்கு பிரீத்தியா இருக்கக்கூடிய யஜ்ஞம் அவசியம், அதையும் ஒரு நாளும் விடக்கூடாது. பூத யஜ்ஞம், நம்ம சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டோ அதுக்கப்புறம் காக்காய்க்கு சாதம் போடுறது, பக்கத்துல குளத்துல ஏதாவது மீன்லாம் இருக்கு அப்படின்னா அங்க போய் பொரியோ ஏதோ ஒண்ணு, இதுக்கு பேர் பூத யஜ்ஞம். இப்படி மனுஷ தேவயஜ்ஞம், பித்ருயஜ்ஞம், பூதயஜ்ஞம், மனுஷ யஜ்ஞம், பிரம்ம யஜ்ஞம். பிரம்ம யஜ்ஞம் அப்படின்னா இந்த வேதத்தை அத்தியனம் பண்ணியாச்சு, பரீட்சை கொடுத்தாச்சு, இதோட இது முடிஞ்சு போயிடுதுங்கிறது கிடையாது. நித்தியம் அதை சொல்லிகிட்டே இருக்கணும். அதுக்கு பேர் பிரம்ம யஜ்ஞம்.
இப்படி நமக்கு வேதம் இத நித்திய விதியாக இதை விதிச்சிருக்கு. தேவதைகளுக்கு எல்லாம் நமக்கே மனசுல பலவிதமான தோஷங்கள் இருக்குன்னு சொல்றோம். வேதம் இங்க என்ன சொல்றது? தேவதைகளுக்கே மனசுல தோஷங்கள், கெட்ட எண்ணங்கள் இருக்கு. அந்த எண்ணங்களை போக்கிக்கிறதுக்கு வேத மந்திரத்தை பிரம்மயஜ பாராயணமாக பண்றதுனால, ரிக்வேத பாராயணத்தினால தேவதைகளுக்கு எப்படி ஒரு பசுமாட்டோட கோக்ஷீரம், நல்ல பசுமாட்டோட பாலை சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரிக்வேத பாராயணம் பண்ணினா தேவதைகளுக்கு இருக்கக்கூடிய மனசுல இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் விலகி அவளுக்கு பால் சாப்பிட்டா மாதிரி இருக்கும் ரிக்வேத பாராயணத்தை கேட்டா. யஜுர்வேத பாராயணத்தினால நல்ல பசுநெய் தேவதைகளுக்கு கொடுத்து அந்த தேவதைகள் இந்த பசுநெய்யை சாப்பிட்டு திருப்தியாகி அவளுக்கு உள்ள தோஷங்கள் எல்லாம் போறது. அவளுக்கே மனசுல ரொம்ப தோஷங்கள் இருக்கு, அதை போக்கிக்கிறதுக்கு இந்த வேத மந்திரங்களை ரிக்வேத மந்திரத்தினாலையும் யஜுர்வேத மந்திரத்தினாலையும் சாமவேதம் பாராயணம் பண்றதுனால சோமலதை அப்படின்னு ஒரு லதை உண்டு, கொடி. எப்படி பலவிதமான ஜூஸ் நமக்கு பழங்கள் மூலமாக கிடைக்கிறதோ, தேவதைகளுக்கு சோமலதை அப்படிங்கிற கொடியை எடுத்து அதை நல்லா இடிச்சு அதுல வர ஜூஸை சாப்பிட்டா அவளுக்கு பரம திருப்தியாம். சாமவேதத்தினால அந்த பாராயணத்தினால அந்த ஜூஸ் சாப்பிட்ட திருப்தி ஏற்படுறதுதான் தேவதைகளுக்கு. அதர்வண வேத பாராயணத்தினால தேன் சாப்பிட்டா எப்படி திருப்தி ஏற்படுமோ, தேன் சாப்பிட்ட திருப்தியானது அதர்வ வேத பாராயணத்தினால தேவதைகளுக்கு ஏற்படுறது. இந்த 4 வேத பாராயணத்தினாலையும் தேவதைகளுக்கு இருக்கக்கூடிய சிரமத்தை போக்கிண்டு, அவளுக்கு இருக்கக்கூடிய மனசுல இருக்கிற தோஷத்தை போக்கிண்டு, அவ பரம திருப்தி ஏற்பட்டு அவ இந்த மகரிஷிகளுக்கு எல்லாருக்கும் என்னெல்லாம் இந்த மாதிரி வேத பாராயணம் பண்ணி தேவதைகளுக்கு பிரீத்தி ஏற்படுத்தினதுனால அவ எல்லாருக்கும் மகரிஷிகள் அப்படின்னா மந்திர திரஷ்டாக்கள். இந்த சப்தம், இந்த வேதத்துக்கு உருவம் கிடையாது.
போட்டோவை வச்சு இது யஜுர்வேத மூர்த்தி, இது ரிக்வேத மூர்த்தி அப்படின்னு ஒரு போட்டோ வைக்கிறோம். வாஸ்தவத்துல வேதத்துக்கு சப்த பிரம்மம் அது. அந்த வேத சப்த பிரம்மத்தை நம்ம காதால கேட்டு கேட்டு தான் அதை உணரணும். இந்த சப்த பிரம்மத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு மந்திர திரஷ்டாக்களாக நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்த மகரிஷிகள் அவ இந்த மாதிரி தேவதைகளுக்கு திருப்தி பண்ணி அந்த தேவதைகள் மூலமாக இந்த மந்திர திரஷ்டாக்களுக்கு மோட்சத்தையே அனுகிரகம் பண்றா தேவதைகள். இந்த வேத பாராயணத்தினால தேவதைகள் எவ்வளோ திருப்தி அடையிறா அப்படின்னு வேதமே சொல்றது. ஒரு ஒரு வேதத்துக்கும் ஒரு ஒரு மகத்துவம் உண்டு. ரிக்வேத பாராயணம் அப்படின்னா அது ஒரு கம்பீரம். இப்ப யஜுர்வேதம் உட்காந்து கணம் இப்படி சொல்லணும் அப்படின்னா புஸ்தகம் இல்லாம அனவரதமும் அதே சிந்தனையா இருக்கணும். நமக்கு ஏதோ விஷயங்களை நினைச்சுட்டு வாய்ப்பாட்டில் சொல்லுமான்னா வரவே வராது. அப்போ நம்மளுடைய மைண்டு வந்து முழுக்க முழுக்க இங்கேயே இந்த மந்திரங்கள்லயே இருக்கணும். நம்ம சரீரமே திருப்பி திருப்பி திருப்பியும் இந்த மந்திரத்தை சொல்லி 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 இந்த சரீரத்துக்குள்ள நரம்பு நாடி எல்லாம் மந்திரமயமாக நம்ம அந்த மாதிரி பண்ணிண்டாதான் நமக்கு இந்த வேதம் வந்து நம்மளை விட்டுட்டு போகவே போகாது. ஏன்னா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும், மேடையில் வந்து உக்காண்டா ஒண்ணுமே வராது. ஏன் அப்படின்னா வேதம் வந்து அவ்வளோ சுலபமாக வரும் அப்படின்னா நான் உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டேன் எனக்கு வரும்னு நினச்சிருந்தா ஒண்ணுமே வராத மாதிரி பண்ணிடும். வேத மாதா இவாளுக்குள்ள இருக்கணும்னு சங்கல்பம் பண்ணின்றதுனால அந்த பாராயணம் ஆரம்பிச்சா அது பாட்டில் வந்துட்டே இருக்கு. அது வந்து சரஸ்வதி கிருபை இருந்தா மட்டும்தான் ஒரு வித்யார்த்தி ஒரு 10 வருஷ காலம் கணாந்தம் பூர்த்தி பண்ணி இப்படி பாராயணம் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது. ஏன்னா ஒரு ஸ்வரம் ஒருத்தர் தப்பா சொன்னா எல்லாருக்கும் தப்பு ஏற்படும். மகரிஷிகள் நமக்கு இந்த வேதம் சொல்லும் பொழுது ஒரு புலி, தாய் புலி வந்து குழந்தை குட்டியை வந்து வாயில எப்படி பிடிச்சிட்டு போகும், ஒரு நதியை தாண்டி போறது. அந்த நதியை தாண்டி போற பொழுது அந்த பல்லுனால ரொம்ப ஷார்ப்பா இருக்கும் புலிக்கு. அது ரொம்ப கழுத்தை கிரிப்பா பிடிக்கிறேன்னு பிடிச்சதுன்னா அதோட ஷார்ப்பு பல்லு குட்டி கழுத்தை குத்துற மாதிரி ஆயிடும். சரி, லேசா பிடிச்சிக்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் ஸ்லிப்பானா நதி ஜலத்துல விழுந்துரும்.